எல்லாம் வல்ல ஆதிப்பரம்பொருள் ஐயா வைகுண்ட நாராயணருடைய அருட்பிரவாகம் அனைத்து அன்புக்கொடி மக்களுக்கும் கிடைப்பதாக. ஐயா நம்ம எல்லோரையுமே மேலோகத்திலிருந்து மனிதர்களாக இந்த பூமியிலே பிறவி செய்து அனுப்பும்போது ரொம்ப அருமையாக ஐயா சொல்லி அனுப்புகிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, ஆடல் பாடல், நல்ல மனத்தோடு கூடிய சுவையோடு கூடிய உணவு, இன்னும் சொர்ணம், சொர்ணம் என்பது தங்கம், தங்கத்தாலான பொருட்கள், அதுபோல் இது போன்ற அனைத்து சுபசோபனங்கள். சுபசோபனங்கள்னா நன்மையான அத்தனை நன்மைகளையும் நாம் சிறப்பாக அனுபவிக்கக்கூடிய ஒரு வாழ்வு, அதாவது நளினமான ஒரு வாழ்வு, பக்க துணையோடு நம்ம அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்கிறார். பக்க துணையோடுனா ஒருவனுக்கு ஒருத்தி, அதாவது ஒருவனுக்கு ஒருத்தி என்கிற அந்த நிலைப்பாடில் நம்ம இத்தனை வகையான நன்மையான சுபசோபனம், இது எல்லாமே இப்போ நம்ம மேலே சொன்ன விஷயங்கள் அனைத்தையுமே நன்மையான சுகங்கள், இது அனைத்தையும் நீங்கள் ஆண்டு அனுபவித்து சித்திரமாக அப்படின்னு சொல்கிறார். சித்திரமாகனா எந்த ஒரு தொய்வும் அடையாமல், எப்படி அந்த தண்ணீர் இருக்கக்கூடிய அந்த தாமரை இலையானது அந்த தண்ணி பட்டாலும் அந்த தண்ணீரில் ஒட்டாமல் இருக்கிறதோ, அதுபோல இந்த நன்மையான சுப சோபனங்களையெல்லாம் ஆண்டு அனுபவிக்கக்கூடிய அந்த உயிரானது சித்திரமாக அதில் எந்த விதத்திலையும் ஒட்டாமல் மீண்டும் பிறப்பற்றவராய், இறப்பு பிறப்பு என்கிற விதியிலிருந்து விடுபட்டு நீங்கள் எல்லாரும் வருவீங்க. நான் உங்களை எல்லாரையும் சேர்த்து தர்மயுக ஆட்சியை நான் தருவேன். ஒரு தர்மயுக வாழ்வு, ஒரு சங்கடங்களே இல்லாத ஒரு வாழ்வை நான் தருவேன் அப்படின்னு சொல்கிறேன். அப்போ இங்கே வாழும்போதே ஒரு சுபசோபனமான ஒரு வாழ்வை, எல்லா சுகத்தையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு தன்மை, அதாவது நன்மையான சுகம். அதுக்காக கெட்ட சுகத்தை எல்லாம் ஏன் சொல்லலை, நன்மையான சுகத்தை அனுபவிக்கணும்னு சொல்கிறாரு. ஆனால் இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையானது எப்படி இருக்கிறது? நம்ம அந்த கர்ம கடனை துய்த்து அதிலிருந்து விடுபடுவதற்குள்ளால நம்மளுடைய மனதும் சரி உடலும் சரி ரொம்ப துன்பப்பட்டு போகிறது. அதான் நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். நான் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யும்போது நம்ம மன கஷ்டங்கள், உடல் கஷ்டங்களை எல்லாம் நம்ம அனுபவிக்கிறோம். அப்போ நம்ம அந்த நன்மையான சுப சோபனங்களை நம்ம ஆண்டு அனுபவிக்க முடியாத ஒரு சூழல் இந்த கலியுகத்தில் நமக்கு இருக்கிறது. இதுதான் நம்ம எல்லாரும் அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். ஐயாவை நம்ம கண்டுகொண்டோம், அகிலத்திரட்டை நம்ம படிக்கிறோம். ஆனாலும் வாழ்க்கையில் ஒரு முழுமையான ஒரு திருப்தி, ஒரு முழுமையான ஒரு ஆனந்தத்தை, ஒரு சுகத்தை, ஒரு நன்மையான சுப சோபனத்தை அனுபவிக்கக்கூடிய அளவில் நம்முடைய வாழ்வானது அமையவில்லை. இதுதான் எல்லாருடைய இது. நம்மளும் ஐயா தான் படிக்கிறோம், எல்லாம் செய்கிறோம், அகிலத்திரட்டும் படிக்கிறோம், ஐயாவுக்கு பணிவிடைகள் செய்கிறோம்னு சொன்னாலும் இந்த நிலையில் ஏன் நம்ம இருக்கிறோம் என்கிறத நம்ம பார்க்கணும். அப்போ இந்த நிலையிலிருந்து நம்ம விடுபட்டு ஐயா சொன்ன சுபசோபனத்தை எல்லாம் ஆண்டு அனுபவிக்கக்கூடிய இந்த வாழ்வை நம்ம எப்படி பெறுவது என்பதற்கும் ஐயா நமக்கு அதே அகிலத்திரட்டு அம்மானையிலே வழிகாட்டுகிறார். நான் சொல்வாரு, தினமொரு நேரமெந்தன் திருமொழி அதனை கேட்டால் பனி வெள்ளம் போலே பாவம் பறந்திடும் நிசமே சொன்னோம். கனிமொழி சோதி வாக்கும் கையெழுத்தாதி நோக்கும் துணிவுடன் கேட்டோர் உற்றோர் தொலைத்தனர் பிறவிதாமே. அதாவது சரஸ்வதி அம்மையால் சொல்லப்பட்டதும் ஐயா நாராயணரால் எழுதப்பட்டதுமான அந்த திருவாசகத்தோடு கூடிய இந்த அகிலத்திரட்டு அம்மானையை அதை முழுமையாக படித்து தியானித்து அதன்படி நடப்பவர்கள் இந்த பிறவியெல்லாம் விட்டு அவர்கள் தர்மயுக பேரை அவர்கள் அடைவார்கள். அது எப்படி அடைவாங்கன்னா, அவங்களுடைய கர்ம வினையானது எப்படி பனியானது படர்ந்த அந்த இலைகள், அந்த மரம் செடி கொடிகள், அந்த பூமியினுடைய மேல் பரப்பு எப்படி சூரிய ஒளிகள் பட்டதும் அவை எப்படி காணாம பறந்து போகிறதோ, அவை உடனே உலர்ந்து போகிறதோ, அதுபோல இந்த அகிலத்திரட்டு அம்மானை தினந்தோறும் மனம் தளராது, மனம் லயித்து, மனத்தை ஒருமித்து கேட்போம் போது அந்த பனிவெள்ளம் போல அவருடைய பாவங்கள் கரைகின்றன. அப்படி பாவங்கள் கரைய கரைய அவங்களுடைய மனமானது ஆனந்தம் அடைகிறது. ஒரு அதாவது என்ன சொல்றேன்னா, மனம் ஒரு திருப்தி, ஒரு ஆத்ம திருப்தி, ஒரு முழுமையான ஒரு திருப்தி நிலை அடையும் போது அனைத்து நன்மையான சுப சோபனங்களையும் ஆண்டு அனுபவிக்கக்கூடிய ஒரு மனப்பக்குவம் அந்த உயிருக்கு, அந்த உயிரை அணிந்திருக்கக்கூடிய அந்த உடம்புக்கும் கிடைக்கிறது. அந்த அவன் மனமானது மகிழ்ச்சி கொள்கிறது. இதை தான் ஐயா சொல்றாரு. அப்படி வாழ்ந்து நீங்க திறந்தி சித்திரமாக பிறப்பற்றவராய் நீங்க வருவீங்க, நான் உங்களை எல்லாம் வச்சு அரசாழ்வேன்னு சொல்றாரு. அப்ப இதுதான் ஐயா நமக்கு சொல்ற வழி, இப்படி வாழ்வதற்கான வழின்னு நம்ம பார்க்குறோம். அப்போ தினந்தோறும் அந்த அகிலத்திரட்டு அம்மானை நம்ம படிக்கணும். பொதுவாக நம்ம என்ன பண்ணுறோம்னா, எப்பமா ஒருக்கா படிக்கிறோம், ஞாயிற்றுக்கிழமை படிப்பாங்க. ஆனால் என்னைக்கும் படிக்கிற அன்பர்கள் மிக குறைவாகத்தான் இருப்பாங்க. கண்டிப்பாக தினமும் அந்த அகிலத்திரட்டு அம்மானையை ஏதோ ஒரு பேஜ் நம்ம வாசித்துட்டு போயிடணும் அப்படின்னு நினச்சி படிக்கிறதுனால எந்த பலனும் கிடையாது. மனம் வைத்து மனம் அதனோடு ஒன்றி நம்ம படிக்கும்போது அதனுடைய பொருள் விளக்கத்தை ஐயாட்ட நம்ம கேட்டு பெறணும். ஐயா எங்களுக்கு அந்த பொருள் விளக்கத்தை சொல்லித்தாங்கன்னு சொல்லி ஐயாட்ட மண்டித்து நம்ம கேட்கும்போது கண்டிப்பாக அந்த பொருள் விளக்கத்தையும் ஐயா தந்து அதன்படி, அதாவது உற்றோர் என்று சொல்றார். உற்றோர்னா அதன்படி வாழக்கூடிய அந்த நிலையை நமக்கு ஏற்படுத்தி தருகிறார். இப்போ நம்ம பார்த்தோம்னா, நம்ம வருடந்தோறும் நம்ம சார்ந்திருக்கக்கூடிய பதிகள்லையோ தாங்கள்லையோ திருஏடுவாசிப்பு திருவிழா நடத்துகிறாங்க. அப்போ அங்கே ஒரு குறிப்பிட்ட நேரம் கரெக்டாக 6 மணிக்கு ஆரம்பித்து 9 மணிக்கு பண்ணுவாங்க. ஸோ நமக்கு எல்லாராலும் அதில் முழுமையாக கலந்து கொள்ள முடியாத ஒரு சூழல் எல்லாருக்குமே இருக்கும். சில அன்பர்களுக்கு அது வாய்ப்பாக அமையும், சில அன்பர்களுக்கு அது பொருந்தாத நேரமாக இருக்கும். ஸோ அப்போ அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், அந்த மார்கழி முதல் ஞாயிற்றுக்கிழமையோடு அதுக்கு முன்பு வரக்கூடிய 17 நாட்கள் நம்ம ஒரு வருடந்தோறும் இல்லந்தோறும் திருஏடு வாசிப்பு திருவிழான்னு நம்ம நடத்துகிறோம். ஸோ அப்போ அது நமக்கு எப்படின்னா, நமக்கு ஏற்ற டைமில் நம்ம கரெக்டாக அந்த 6 மணி தான் இல்லாமல் நமக்கு எந்த நேரம் நமக்கு சரியாக வருகிறதோ அந்த நேரத்திலே நம்ம அந்த திரு 17 நாட்கள் நம்ம படித்து முடிக்கிற மாதிரி நம்ம பண்ணுறோம். ஸோ இது ஒரு சிறப்பான ஒரு நிலை. அப்போ இதில் நமக்கு என்ன ஒரு இது இருக்குதுன்னா, நம்ம முழுமையாக அதை ஆராய்ந்து படிப்பதற்கான நேரம் நமக்கு இருக்காது. ஏன்னா 17 சாப்டர்னு சொல்லும்போது ஒவ்வொரு சாப்டரும் நிறைய பக்கங்கள் வரும். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னு கொஞ்சம் மனலைத்து படிப்போம். ஆனால் அதை முழுமையாக ஆராய்ந்து படிக்கக்கூடிய முடியாத ஒரு சூழல் இருக்கும். அப்போ அதுக்குத்தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா, வருடம் முழுவதும் அந்த பகுதி அகிலத்திரட்டு அம்மானே சிறு சிறு பகுதிகளாக பிரித்து வருடம் முழுவதும் படிக்கக்கூடிய ஒரு நிலைக்கு நம்மளை நம்ம மாற்றணும். அப்போ அதையும் செய்யணும். வருடந்தோறும் நடத்தக்கூடிய இல்லந்தோறும் திருஏடு வாசிப்பும் பண்ணணும். அதுபோல மற்ற நாட்களில் நம்ம வருடம் முழுவதும் செய்யக்கூடிய பகுதியையும் நம்ம செய்யலாம். அப்போ பார்க்கும்போது நமக்கு இப்போ இந்த கார்த்திகையில் ஒரு 15 நாள் போயிடும், மார்கழி மாதம் முழுமையும் போயிடும். அப்போ அது ஒரு 1.5 மாதம். அடுத்து பார்த்தீங்கன்னா மாசி மாதத்துக்கு நம்ம தனியாக வைக்கணும். ஏன்னா மாசி மாதம் என்பது ஐயா இந்த பூமியிலே அவதரித்த மாதம். இனி தர்மயுகம் உதிக்க போவது இந்த மாசி மாதத்துலாம் உதிக்க போகிறது. அப்படி ஒரு புண்ணிய மாதம். அந்த புண்ணிய மாதத்துக்கு நம்ம தனியாக ஒரு சாப்டர் நம்ம வச்சுப்போம். அப்போ அந்த ஒன்றை இந்த ஒரு மாதம் 2.5 மாதம் தவிர்த்து நமக்கு பார்த்தா ஒரு வருடத்தில் ஒரு சுமாராக ஒரு 250 நாட்கள், கொஞ்சம் கூட கிடைக்கும், இருந்தாலும் ஒரு 250 நாட்களாக நம்ம அதை கணக்கிடுறோம். ஸோ இந்த 250 நாட்களை நம்ம என்ன பண்ணுறோம்னா அகிலத்திரட்டை, மொத்த அகிலத்திரட்டையும் 250 பகுதிகளாக நம்ம பிரிக்கிறோம். இதில் நம்ம செவ்வாய்க்கிழமை விட்டுருவோம். அந்த செவ்வாய்க்கிழமை என்பதை நம்ம பொதுவாக என்ன பண்ணோம், அருள்நூல் ஆகமத்துக்கு படிப்பதற்கான அந்த ஒரு வாய்ப்பை நம்ம கொடுக்கணும். அதனால் அந்த 2.5 மாதம் ப்ளஸ் செவ்வாய்க்கிழமை கழிக்கும் போது ஒரு 250 நாட்கள் தோராயமாக சொல்கிறேன், கரெக்டாக கிடையாது. ஸோ அப்போ அந்த 250 நாட்களுக்கு அகிலத்திரட்டை 250 பகுதிகளாக பிரித்து நம்ம என்ன செய்யணும், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பகுதி. அது கொஞ்சம் தான் வரும், ஒரு அதிகபட்சம் எனக்கு பார்த்தா ஒரு 1.5 பேஜ், 1.5 பேஜ் டு 1.75 பேஜ் தான் வரும். ஸோ அப்போ நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த நேரத்தில் அந்த 1.5 பேஜையும் நல்லா படித்து அதனுடைய பொருள் விளக்கத்தை நம்ம முழுமையாக நாமவே ஆராய்ந்து அதன்படி நம்ம வாழக்கூடிய, அதை ஒரு வாழ்வியலாக எடுத்து நம்ம வாழக்கூடிய ஒரு நிலைக்கு நம்ம அப்படி வருடம் முழுவதும் நம்ம பழகிட்டோம்னா ரொம்ப ஒரு சிறப்பு நமக்கு அது கிடைக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வாசகம் சொல்லுவாங்க, நம்ம இறைவனை நோக்கி ஒரு அடி எடுத்து வச்சா இறைவன் நம்மை நோக்கி என்ன பண்ணுவார், 10 அடி எடுத்து வைப்பார். இது யார் சொன்னதுன்னா ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவர்கள் சொன்ன ஒரு வாசகம் இது. அப்போ அதுபோல் நம்ம இந்த ஒரு முன்னெடுப்பை நம்ம முதல்ல நம்ம எடுத்து வைக்கிறோம்னா கண்டிப்பாக ஐயா நமக்கு அதுக்கு எந்த ஒரு தடங்களும் வராமல் ஐயா அதை முழுமையாக நமக்கு அதை அர்ப்பணித்து நமக்கு தருவாங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா இதே மாதிரி பிரித்து நம்ம செய்ய போகிறோம். இப்போ நம்ம முதல்ல நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஜனவரி மாதத்துக்குள்ள அந்த போர்ஷன், அப்போ அதில் 250 சாப்டராக நம்ம பிரிக்கிறோம் இல்லையா, அதில் ஒரு 12 சாப்டர் தான் வரும். ஏன்னா நமக்கு ஜனவரி மாதம் பாதி தான் நமக்கு கிடைக்கும், பாதி வரை நமக்கு கிடைக்காது. ஸோ அப்போ அந்த பாதிக்கு 12 சாப்டர் அதை நம்ம ஒரு லீஃப்லெட்டாக போட்டிருக்கிறோம். அது நம்ம இந்த பதிவினுடைய கடைசியில் உங்களுக்கு அதில் போடுவோம், நம்ம ஸ்க்ரீனில் இருக்கும். ஸோ அதை நம்ம நீங்கள் பார்த்துக்கலாம். பிறகு அடுத்தது பிப்ரவரி மார்ச் மாதங்களுக்கு நம்ம அடுத்த பதிவில் அந்த லீஃப்லெட்டை நம்ம உங்களுக்கு நம்ம பண்ணி நம்ம அதை லீஃப்லெட்டாக போட்டு தரலாம். ஸோ அப்போ இதில் நீங்கள் என்ன உங்களுக்கு சந்தேகங்கள்ங்கிறதையும் நீங்கள் இதில் கமெண்ட் பகுதியில் கேட்கலாம். இல்லை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் நான் அதில் கொடுத்துருக்குறேன், இதை நம்ம எப்படிங்கிற சந்தேகங்களை இதில் நீங்கள் கேட்டுக்கலாம். ஸோ இதை நம்ம என்ன பண்ணலாம்னா தை 1ஆம் தேதி நம்ம இதை ஆரம்பிக்கிறோம். ஸோ நம்ம என்ன பண்ணோம், ஐயாவுக்கு பால் பாயசம் நியமித்து அந்த பொங்கல் பண்டிகை ஐயாவினுடைய அந்த உகப்பழுக்கு உச்சிப்பாட்டு எல்லாம் பாடி அன்னைக்கு நம்ம இந்த வாசகத்தை நம்ம ஆரம்பிப்பது இன்னும் சிறப்பாக இருக்கும். இல்லை நான் எனக்கு தை மாதம் சரியாக வராது, நான் இன்னொரு மாதம் ஆரம்பிக்கிறேன்னா கண்டிப்பாக நமக்கு என்னென்னா அந்த வருடம் முழுவதும் நம்ம அதை கண்டிப்பாக கொண்டு சேர்க்கணுங்கிறது தான் நம்மளுடைய இதில் நம்ம செய்யக்கூடிய கருத்து. அதுதான். அது நீங்கள் தை மாதம்தான் ஆரம்பிக்கணுங்கிறது இல்லை, அது அவருடைய தன்மைக்கு ஏற்பட்டது.
உங்களுக்கு எந்த வசதி எந்த மாதம் சரியாக வரும் அந்த மாதத்துலேருந்து நீங்கள் ஆரம்பிக்கலாம். ஸோ இப்போ நான் அடியேன் பண்ணக்கூடிய ஒரு மெத்தடு இதுதான். தை மாதம் 1ஆம் தேதி என்பது சிறப்பாக இருக்கும். ஸோ பொங்கல் திருநாளை நம்ம சிறப்பித்து அதை நம்ம செய்யலாம். அப்படி பண்ணுவோம். ஸோ இதை நீங்கள் எல்லா உங்களுடைய உறவினர்கள் நண்பர்களுக்கு இந்த பதிவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களையும் இந்த வருடம் முழுவதும் அகிலத்திரட்டம்மானை வாசிப்பு என்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு தவ வாழ்வுக்கு அவங்களையும் கொண்டு வருவோம். நம்ம இதில் எதையுமே நம்ம மாற்ற போகிறதில்லை. நம்மளுடைய இல்லற வாழ்வு சிறக்க நம்ம இந்த வருடம் முழுவதும் அகிலத்திரட்டம்மானை நம்ம வாசிக்க செய்கிறோம். இப்போ பெண்களுக்கு நம்ம வசதி இல்லை, பண்ண முடியாதுன்னா கண்டிப்பாக இன்றைக்கி எல்லாருக்கும் மொபைல் இருக்குது. மொபைலில் அகிலத்திரட்டம்மானை ஆப் இருக்குது. அதை நம்ம டவுன்லோட் பண்ணால் நம்ம வாசிக்க முடியும். அதனால் அதில் கூட நம்ம மாற்றணுங்கிற அவசியம் இல்லை. அதனால் எல்லா வித வசதியும் நமக்கு இன்றைக்கி இருக்குது. ஸோ நம்ம தை மாதம் முதல் தேதியிலிருந்து ஐயா சூரிய நாராயணராகிய ஐயா வைகுண்டரை தொழுது நம்ம இந்த பணியை ஆரம்பிப்போம். மேலும் Ayya Vaikundar Sathsangam YouTube channel சார்பாக அனைத்து அன்புக்கொடி சான்றோர் மக்களுக்கும் இதயம் கனிந்த பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஐயா உண்டு.